Welcome to trending cine news. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க மல்லி சீரியல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது எபிசோடுகளை நெருங்கிட்டு இருக்கு. அடுத்த வாரம் ஒளிபரப்பாக போகிற எபிசோடுகளுக்கான ப்ரோமோ வந்து நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா நேற்று யூடியூப்லேயே நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் இருந்தது. அதுவும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் அதிகமாக ஷேர் செய்யப்பட்ட ஒரு வீடியோவாக இந்த ப்ரோமோ இருந்தது. பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அரவிந்த் ஹெல்ப் பண்ணாதால் தான் வந்துட்டு மல்லியோடைய கல்யாணம் நடக்கிறதா இருக்குது. இந்த விஷயத்தை தான் வந்துட்டு மக்களும் ரொம்பவும் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. மல்லி விஜயோடைய திருமணம் வந்து நடக்க போதா இல்லையா, இல்லைனா வில்லாதி வில்லையா இருக்க அம்பிகா மேடமும் ரஞ்சிதாவும் சேர்ந்து ஏதாவது சூழ்ச்சி பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பரபரப்பான கட்டத்தில் இருக்கிற இந்த சீரியலுடைய எபிசோடுகள் வந்துட்டு மக்களை ரொம்பவும் எதிர்பார்க்க வைக்கிறதால அடுத்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்லேயும் இந்த சீரியல் முதல்ல வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதனுடைய முடிவுகளை வந்துட்டு அடுத்த வார எண்டிங்கில் டிஆர்பி ரேட்டிங்கில் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்துட்டு விஜய் மல்லியுடைய கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீரியல் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.